அன்பார்ந்த முருக பக்தர்களே வணக்கம். நான் ஜெயம் எஸ் கே கோபி. வருகின்ற ஏழாம் தேதி ஜூலை மாதம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரோட கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெறப்போகுது. திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்திற்கு பிறகு இன்னும் முருகயுகம் ரொம்ப அற்புதமாகவும் அதிசயமாகவும் செயல்படும். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் பார்க்கணுன்றது எல்லா முருக பக்தர்களும் ஆசையாக இருக்கும். ஆசைப்பட்ட முருக பக்தர்கள் எல்லாருமே நிச்சயமாக போய் பாருங்கள். ஆனால் கூட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கூட்ட நெரிசல் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். அங்கே இருக்கிற போலீஸாருக்கும் சரி, மற்ற பாதுகாவலர்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தை வச்சுக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கவனமான இடத்துல நின்று பாருங்கள். நான் யாரையும் போக வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா முருக பக்தி முருக சக்தின்றது நம்ம முருகர் இழுத்து கொண்டு போவார் அந்தந்த நேரம் வரப்போ. அதனால் யாருக்கெல்லாம் உத்தரவு கிடச்சி யாருக்கெல்லாம் போகணுன்ட்டு பாக்கியம் கிடச்சிருக்கு எல்லாருமே போய் பாருங்கள். அற்புதமான திருநாள். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு திருச்செந்தூர் செந்திலாண்டவரோட கும்பாபிஷேகம் நடைபெற போகுது. எப்பயுமே ஒரு பெரிய நல்ல விஷயம் நடந்தால் ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்து அது கடைசியில் ஏதாவது ஒரு சிறு அசம்பாவிதம் ஏற்பட்டால் கூட முருகர் கண் இல்லையா, முருகர் காப்பாற்றலையா அப்படின்னு ஒரு கூட்டம் பேசும். அந்த மாதிரி பேச்சுக்களுக்கு இடம் கொடுக்காம நம்மளே முன்கூட்டியே ரொம்ப விழிப்புணர்வோட கூட்டத்தில் பாதுகாப்பாக இருந்துட்டோம்னா கண்டிப்பாக பெரிய அசம்பாவிதங்களையும் கூட்ட நெரிசலில் சிக்குவதையும் நம்ம தவிர்த்துடலாம். ஸோ முருக பக்தர்கள் திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் பா பார்க்க போகிறவங்க ரொம்ப நல்லபடியாக மனம் நிறைவாக பார்த்துட்டு வாங்க. வாழ்த்துக்கள். அதே போல் முருகர் அழைக்கிறார் நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடைபெற போகுது. ஜூலை இருபதாம் தேதி முருகர் அழைக்கிறார் நிகழ்ச்சி திருச்செந்தூரில் நடக்குது. விரைவில் அந்த மண்டபத்தோட எல்லா டீட்டெயில்ஸும் நான் பதிவு செய்கிறேன். நான் பதினெட்டாம் தேதியே திருச்செந்தூருக்கு வந்துடுறேன். திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் பார்க்க போகிற முருக பக்தர்கள் உலகத்திலேருந்து உலகெங்கும் இருந்து நிறைய பேர் வராங்கன்னு கேள்விப்பட்டேன். எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்கே போனாலும் கூட்ட நெரிசலில் ரொம்ப கவனத்தோடு இருந்து முருகப்பெருமானை தரிசித்து முருகப்பெருமான் அருள் பெறுங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.